வணக்கம் நேயர்களே. இன்று இந்திய தேசத்தின் 68வது குடியரசு தினம். குடியரசு தினம் குறித்த சில சுவாரஸ்யமான வரலாற்று தகவல்களை பகிர்ந்து கொள்வதோடு இன்றைய தேதியில் குடியரசு தினம் குறித்த பார்வை இளைஞர்கள் இடையே எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதை குறித்தும் அலசுகிறது இன்றைய நிகழ்வுகள்.
தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய்ஹிந்த். என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. காந்தி மகான் வந்த கண்ணிய பூமி இது. தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய்ஹிந்த்.
முடியரசை நீக்கி அதை மக்கள் குடியரசாக்கி அதில் நெடிதாய் நாம் உயர வாழ்க்கை படியமைத்துக் கொடுத்த நன்னாளில் மடிந்த தன் நல் நினைவை மனம் தடித்த உணர்வுடனே அதை மீட்டு நடித்தே வாழ்ந்து நிதம் மகிழும் அடியார் அவர் மனம் மாற்றி கொடியின் மூவர்ண புகழ் போற்றி இந்திய திருநாடு உலகின் நலவள முந்திய திருநாடாய் உயர்ந்து நிற்க எஞ்சிய வாழ்நாளில் நானும் ஏதேனும் செய்தே பின் மடிய கெஞ்சியே விழைகின்றேன் உனை இறைவா நின் பாதம் பணிந்தே. வாழ்க தமிழ், வெல்க பாரதம். கவிஞர் ரா. பழனியப்பன் அவர்களின் அர்த்தம் பொதிந்த வரிகள் இவை. மத்திய அரசின் தமிழர்களுக்கு எதிரான சில நடவடிக்கைகளால் வெறுப்பில் இருக்கும் சில இளைஞர்கள் சுதந்திர தினத்தன்றும் குடியரசு தினத்தன்றும் தேசிய கொடியை அவமதிப்பதும் பாரத தேசத்திற்கு எதிரான கோஷங்களை எழுப்புவதுமாய் உள்ளனர். அவர் போன்றவர்களுக்கானதுதான் கவிஞர் பழனியப்பனின் மேற்படி கவிதை வரிகள். இந்திய தேசமும் tamilnadu வேறு வேறல்ல. பிரிவினைகள் பேசுவதற்கு முன் இந்த அளவிற்கு பேசுவதற்கான சுதந்திரத்தை பெற்றுத் தந்தவர்களின் குருதிபடிந்த வரலாற்றை நாம் இன்றைய தலைமுறை இளைஞர்களுக்கு கடத்தியே ஆக வேண்டும். அலைபேசுகிறோம். அண்டை தேசங்கள் மட்டுமல்லாது பூமி பந்தின் மறுபகுதி வரை கூட சென்று வருகிறோம். அத்தனை சுதந்திரம் இருக்கிறது நமக்கு. இன்று வெள்ளையர்களே ஆட்சி செய்திருக்கலாம் என வெற்று கூச்சல் போடுகிறது ஒரு கூட்டம். அவர்களுக்கெல்லாம் ஒரு கேள்வியை இங்கே முன்வைக்க விரும்புகிறோம். வெள்ளையனின் ஆட்சி வெகு சிறப்பாக இருந்திருந்தால் இவ்வளவு போராடி சுதந்திரத்தை ஏன் பெற்றுத்தர துடித்தார்கள் நம் முன்னோர்கள்? அலைபேசி வழியே உலகத்தை உள்ளங்கைக்குள் அடக்கிக் கொண்டதால் மட்டும் நாம் பெரிய அறிவாளிகள் என்று நினைத்துக் கொள்கிறோம். நம் இந்திய தேசத்தை 300 ஆண்டு காலம் ஆண்டான் ஆங்கிலேயன். அவன் முன்னால் சட்டை போட்டால் கூட சரமாரியாக அடிவிழும். அப்படிப்பட்டவர்களிடம் சண்டை போட அன்று ஆயுதங்கள் நம்மிடம் இல்லை. அப்படிப்பட்ட சூழலில் எத்தனை மனிதர்கள் அடிபட்டு மிதிபட்டு உயிர் கொடுத்து இந்த சுதந்திரத்தை வாங்கி கொடுத்திருப்பார்கள் என இன்றைய தலைமுறை எண்ணி பார்க்க வேண்டும். தவறு அவர்களிடம் இல்லை, அவர்களை முறையாக வழிநடத்தாத பெற்றோர்களிடமும் ஆளும் அரசிடமும் தான் இருக்கிறது. சென்ற தலைமுறை பிள்ளைகளுக்கு பள்ளி, கல்லூரிகள், நாடகங்கள், திரைப்படங்கள் என பல வழிகளிலும் சுதந்திர போராட்ட வரலாற்றை கடத்தினார்கள். ஆனால் இன்றைய பள்ளி கல்லூரிகள் ஆங்கிலத்தில் பேசவில்லை என்றால் அபராதம் என்கிறது, தாய்மொழியில் பேசினால் தண்டனை என்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் எங்கிருந்து வரும் தேசப்பற்று? உள்ளூர் பன்னீர் சோடாவை குடித்தால் கேவலம் என்றும் அயல்நாட்டு குளிர்பானம் அருந்துவதே அலங்காரம் என்றும் மாற்றி வைத்திருக்கின்றன 60 ஆண்டு காலம் ஆண்டவர்களின் ஆட்சியின் லட்சணங்கள். முதலில் குடியரசு தினம் எதற்காக கொண்டாடப்படுகிறது என்பதை இங்கே விளக்கியாக வேண்டும். வெள்ளையனின் வருகைக்கு முன்பு நாட்டை தனித்தனியாக பிரித்துக் கொண்டு மன்னர்கள் பலர் ஆண்டனர். மக்களுக்கு சுதந்திரம் பற்றி எந்த விழிப்புணர்வும் இல்லை. மன்னன் எவ்வழியோ மக்களும் அவ்வழியே என்று வாழ்ந்தனர். மன்னனின் ஆட்சி என்பது முடியாட்சி. அவன் வைத்ததே சட்டம். இதில் மக்கள் சுயமாய் சிந்திக்க, சுதந்திரம் பற்றி நினைக்கவும் வழி கிடையாது. மன்னனின் வாரிசுகள் அடுத்து அரியணை ஏறுவர். அவர்களின் கொடுங்கோல் ஆட்சியை எதிர்க்கும் சிலரில் வீரமும் துணிவும் உள்ளவன் எப்போதாவது ஆட்சியை கைப்பற்றுவது உண்டு.
குடியரசு என்பதற்கு நேரடி பொருள் குடிமக்களின் அரசு, அதாவது மக்களாட்சி. மக்கள் தங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப தேர்தல் மூலம் தங்களுடைய தலைவனை தேர்ந்தெடுத்து அவர்கள் ஆட்சி நடத்தும் நாடுதான் குடியரசு நாடு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் எப்படி ஆட்சி செய்ய வேண்டும் என்பதை நிர்ணயிப்பதுதான் அரசியலமைப்பு சட்டம். மேதைகள் பலர் சேர்ந்து உருவாக்கிய நமது அரசியல் சட்டத்தை ஏற்றுக்கொண்ட நாள் 1950 ஜனவரி 26. சுதந்திர தினத்தை விட குடியரசு தினம்தான் முக்கியமானது. ஏனென்றால் மக்களின் விருப்பத்திற்கு ஏற்ப தங்கள் தலைவரை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். சரியான ஆட்சி இல்லையெனில் தேர்ந்தெடுத்தவரை நீக்கிவிட்டு வேறொரு நல்ல தலைவரை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். ஆனால் இன்று அது சாத்தியமா என்றால் கேள்விக்குறிதான் நம் முன் நிற்கிறது. ஏனெனில் இன்று தேசத்தை ஆள்வது பணமும் சாதியும் தான். மதுவை அரசே ஊற்றிக் கொடுத்து சிந்தனையை மழுங்கடித்துக் கொண்டிருக்கும் நிலையில் நல்ல ஆட்சியாளர்கள் எங்கிருந்து கிடைப்பார்கள்? முடியரசு காலம் நிறைவுற்று குடியரசு பெற்ற நம் தேசத்தில் எளிய மக்களின் வாழ்க்கை இன்னும் மேம்பாடு அடையாமல் தான் இருக்கிறது. சாதியும் சாராயமும் தான் இன்றைக்கு ஆள்பவர்களின் ஆயுதமாக இருக்கிறது. இன்றைய இளைஞர்கள் எல்லோரையும் எல்லாவற்றையும் இணையத்தில் பகடி செய்கிறார்கள், கிண்டல் அடிக்கிறார்கள். அதனால் எந்தவித பயனும் நிகழ்வதில்லை. நல்ல ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்க முடியவில்லை. இன்றைக்கும் குறிப்பிட்ட சதவீத மக்கள் நாள் ஒன்றுக்கு ஒரு வேளைதான் உணவு உண்கிறார்கள். 3 வேளை உணவு உண்பவர்கள் கூட பெரும்பாலும் செயற்கை உரங்களைத்தான் உணவாக உட்கொள்கிறார்கள். நீர், நிலம், காற்று என எல்லாமும் கடந்த 60 ஆண்டுகால ஆட்சியில் விஷமாக மாற்றப்பட்டிருக்கிறது. மக்களால் மக்களுக்காக மக்களே தேர்ந்தெடுத்த அரசுகள் மக்களை ஒருவித கட்சி மாயைக்குள், சாதிய மாயைக்குள், தனிமனித புகழ்பாடும் மாயைக்குள், அந்நிய பொருட்கள் மீதான அந்நிய கலாச்சாரங்கள் மீதான மாயைக்குள் ஆழ்த்தி வைத்திருக்கின்றன என்பதுதான் கசப்பான உண்மை. இந்த உண்மைகள் கொஞ்சம் கொஞ்சமாக இளைஞர்களுக்கு புரிபடும் போது அவர்களின் ஒட்டுமொத்த கோபமும் ஆள்பவர்களின் மீது திரும்புகிறது. தன் கோபத்தை எந்த வழியில் வெளிப்படுத்துவது என்று குழம்பி நிற்பவனுக்கு சமூக வலைதளங்கள் ஆபத் பாந்தவர்களாக வந்து கை கொடுக்கின்றன. எல்லோரையும் இன்று எளிதில் சென்றடையும் அத்தகைய சமூக வலைதளங்களில் வரலாறுகளை தவறாக திரித்து எல்லோரையும் வசைபாடுகிறான் இன்றைய இளைஞன். நம் கலாச்சாரம் மீது கல்லெறியப்படுகிறது என்றால் அது தேசத்தின் மீதான குறை அல்ல, நாம் தேர்ந்தெடுத்தவர்கள் மீதான குறை. இதை புரிந்து கொள்ள வேண்டும். கோடிகளில் சொத்து வைத்திருந்த வ.உ. சிதம்பரனார் நம் உரிமையை மீட்டெடுக்க வர்த்தக ரீதியாக வெள்ளையர்களுடன் போராடி இறுதி காலத்தில் வறுமையோடும் போராடினார். அவர் போன்றவர்களின் வாழ்க்கை வரலாற்றை இன்றைய தலைமுறைக்கு சரியாக போதிக்காததன் விளைவுதான் இன்றைக்கு சுதந்திர தினத்தையும் குடியரசு தினத்தையும் கேலி பேசும் இளைஞர்களின் பெருக்கம் அதிகரிக்க காரணம். இதில் மாற்றம் நிகழ வேண்டுமென்றால் அடுத்த தலைமுறையினரின் ஆட்சியாளர் தேர்வில் விழிப்புணர்வு கொண்டு வரப்பட வேண்டும்.
இனி தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் நடைபெற்ற குடியரசு தின கொண்டாட்டங்கள் குறித்தும் தலைவர்களின் வாழ்த்துக்களையும் காணலாம். சென்னையில் அமைந்துள்ள போர் நினைவு சின்னத்தில் நாட்டின் 68வது குடியரசு தினத்தை முன்னிட்டு நாட்டிற்காக உயிர் நீத்த முப்படை வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது.
Contingent led by Sub-Inspector M. Dharmalingam. தொடர்ந்து ஆயுதப்படைகளின் ஒரு கூட்டு பேரணியை கொண்ட Chennai City Police Band contingent led by Police contingent is led by Inspector K. Jayaram. Venkatesh Kumar.
குடியரசு தின விழாவை முன்னிட்டு நெல்லை ஆயுதப்படை மைதானத்தில் நடைபெற்ற விழாவில் மாவட்ட ஆட்சியர் கருணாகரன் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். இதனைத் தொடர்ந்து சிறப்பாக பணியாற்றிய காவல்துறையினர் மற்றும் அதிகாரிகளுக்கு பதக்கங்களை வழங்கினார்.
திருமதி சிங்காசி நாயக் கோயில்சாமி சாந்தி திருநகரணி.
மதுரை ஆயுதப்படை மைதானத்தில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் மாவட்ட ஆட்சியர் வீரராகவராவ் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். பின்னர் நடைபெற்ற அணிவகுப்பை ஏற்றுக்கொண்டதுடன் சிறப்பாக பணியாற்றிய அரசு அலுவலர்கள் மற்றும் காவல்துறையினருக்கு கேடயம் வழங்கி பாராட்டினார்.
அவர்களும் திரு சுந்தர் அவர்களும் வந்து கொண்டிருக்கிறார்.
திரு எஸ் தாமரைக்கண்ணன் நாயகன். பெருமைக்குரிய நமது 12ஆம் வகுப்பு மற்றும் 10ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வினை
முதலாவதாக செல்வி எம் ஹேமா பிரியதர்ஷினி அவர்கள்.
விழுப்புரம் காவல்படை மைதானத்தில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் மாவட்ட ஆட்சியர் சுப்பிரமணியன் தேசிய கொடியை ஏற்றி வைத்து அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். பின்னர் சுதந்திர போராட்ட தியாகிகளை கௌரவித்ததோடு 152 பயனாளிகளுக்கு சுமார் 2 கோடியே 2 லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
இருந்து பறக்க விடப்படுகின்றன. இவை நம்முடைய உதவி ஆய்வாளர் திரு ஜி இளங்கிளி வளவன். தமிழக காவல்துறை என்ற சீர்மிகு சிறப்புமிகு பெருமையோடு.
கோவை காவலர் பயிற்சி மைதானத்தில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் மாவட்ட ஆட்சியர் ஹரிஹரன் தேசிய கொடியினை ஏற்றி வைத்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார்.
பரமோனத்தில் உயர் வானத்தில் அல்ல தானத்தில் கானத்தில் அமுதாக நிறைந்து கடலில் உயர்ந்த நாடு தற்பொழுது மாவட்ட tamilnadu உழவர் காவலர் பதக்கம் பெறுகின்ற வரிசையில் அடுத்ததாக C2 காவல் போக்குவரத்து.
தலைமையிலும் ஊர்காவல் படை கோவை மாநகர ஆண்கள் பிரிவு, காப்பாளர்கள் ஆண்கள் பிரிவு கோவை மாநகரம் திரு ஆர் கமல்ஹாசன் தலைமையிலும், தேசிய மாணவர் படை ஆண்கள் திரு கே முகுந்த் வெங்கடேஷ் தலைமை.
நாகர்கோவிலில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் மாவட்ட ஆட்சியர் சஜ்ஜன் சிங் சவான் தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து 5,14,000 ரூபாய் மதிப்பிலான நலத்திட்டங்களை பயனாளிகளுக்கு வழங்கினார்.
Head constable D. அவர்கள்.
நாமக்கல்லில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் மாவட்ட ஆட்சியர் ஆசியா மரியம் தேசிய கொடியை ஏற்றி வைத்ததுடன் காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து சுதந்திர போராட்ட தியாகிகளை கௌரவித்தார்.
சுற்றி வருகிறது. வண்ணமயமான திரு ராஜவேலு அவர்கள்.
30 கோடி ஜனங்களின் சங்கம் முழுமைக்கும் போது உடைமை ஒப்பிலாயம் வாழ்கவே வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே. உலகத்துக்கு ஒரு புதுமை.
காரைக்காலில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் மாவட்ட ஆட்சியர் பார்த்திபன் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். தொடர்ந்து காவல்துறையினர் மற்றும் மாணவ மாணவிகளின் அணிவகுப்பை ஏற்றுக்கொண்டார். விழாவில் பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. இப்படி தமிழகம் முழுவதுமே குடியரசு தின கொண்டாட்டங்கள் நடைபெற்றன. இந்நிலையில் பல்வேறு கட்சிகளை சேர்ந்த தலைவர்களும் தங்களது குடியரசு தின வாழ்த்துக்களை பொதுமக்களுக்கு அறிக்கையாக விடுத்துள்ளனர். தனது பெரும்பாலான திரைப்படங்கள் வாயிலாக தேசப்பற்றை விதைத்து வரும் தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் இந்திய மக்களுக்கு தனது குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்.
இந்த குடியரசு தினத்தில் உண்மையான ஜனநாயகம் மலரட்டும், மக்கள் விரும்பும் மக்களாட்சி அமையட்டும், மக்கள் துன்பங்கள் ஏதுமின்றி மகிழ்வுடன் வாழட்டும் என கேப்டன் விஜயகாந்த் அனைவருக்கும் 68வது குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்.
மக்கள் தாங்கள் விரும்பிய ஆட்சியாளர்களை தேர்தல் மூலம் தேர்ந்தெடுத்துக் கொள்ளும் வகையில் மக்களுக்காக மக்களால் அமைக்கப்பட்ட மக்களாட்சிதான் குடியாட்சியாகும் என தெரிவித்துள்ளார். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி மக்களாட்சி மலர்ந்ததை நினைவு கூறும் வகையில் 1950ஆம் ஆண்டிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 26ஆம் நாளை இந்திய குடியரசு தினமாக கொண்டாடுகிறோம் என கேப்டன் குறிப்பிட்டுள்ளார். வெள்ளையர்களின் அடக்குமுறையை அகிம்சை வழியிலும் புரட்சிகள் மற்றும் பல்வேறு போராட்டங்கள் மூலம் சுதந்திர இந்தியாவை நாம் பெற்றுள்ளோம் என தெரிவித்துள்ள கேப்டன், இந்திய நாட்டை வெள்ளையர்களிடம் இருந்து மீட்டு ஒவ்வொரு இந்தியனும் சுதந்திர காற்றை சுவாசிக்க பாடுபட்ட தேச தலைவர்களையும் தியாகிகளையும் நினைவு கூர்ந்து நாட்டிற்காக தன்னுயிரை கொடுத்து அவர்களை போற்ற வேண்டும் என கேப்டன் கேட்டுக் கொண்டுள்ளார். இந்தியாவில் மக்களாட்சி ஏற்பட்டு ஆண்டுகள் பல உருண்டோடியும் லஞ்சமும் ஊழலும் ஒழிக்கப்படவில்லை என்றும், வறுமை கோட்டிற்கு கீழே ஒருவேளை உணவின்றி வாழும் நிலையும், கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமைகள் தொடர்ந்து கொண்டேதான் உள்ளது. அது மட்டுமல்லாமல் தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜெகத்தினை அழிப்போம் என்று புரட்சி கவி பாரதியார் பாடியுள்ளார் என்றும், ஆனால் உலகிற்கே உணவளிக்கும் விவசாயிகளின் வாழ்க்கை மிகப்பெரிய கேள்விக்குறியாக உள்ளது எனவும் கேப்டன் கூறியுள்ளார். வறுமை, வறட்சி, நஷ்டம், கடன் தொல்லை போன்ற காரணங்களால் நூற்றுக்கணக்கான விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டு மடியும் சூழலில் அவர்கள் வாழ்க்கை இனி வரும் காலங்களில் மகிழ்ச்சியானதாக மாற்ற வேண்டியது இந்தியர்களாகிய நம் ஒவ்வொருவரின் கடமை என கூறியுள்ள கேப்டன், அதேபோல் ஜாதி, மதம், இனம், மொழி என்று எந்த பாகுபாடின்றி நாம் அனைவரும் இந்தியர்கள் என்ற ஒரே உணர்வோடு ஒற்றுமையாக இருப்பது அவசியம் என கூறியுள்ளார். நம் இளைஞர்கள், மாணவர்கள், பெண்கள் நம் கலாச்சாரத்திற்காக, மொழிக்காக உயிர் உடைமையை கூட இழப்பார்கள். ஆனால் தங்கள் உரிமைகளை யாருக்காகவும் இழக்க மாட்டார்கள் என்பதை நிரூபித்துள்ளனர் என கேப்டன் தெரிவித்துள்ளார். இந்த குடியரசு தினத்தில் உண்மையான ஜனநாயகம் மலரட்டும் என்றும், மக்கள் விரும்பும் மக்களாட்சி அமையட்டும் என்றும், மக்கள் துன்பங்கள் ஏதுமின்றி மகிழ்வுடன் வாழட்டும் என அனைவருக்கும் தனது உளம் கனிந்த குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தேமுதிக சார்பில் தெரிவித்துக் கொள்வதாக கேப்டன் கூறியுள்ளார்.
இனி வரும் காலங்களிலாவது பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு ரத்தம் தோய்ந்த நமது சுதந்திர போராட்ட வரலாற்றையும் குடியரசு தினத்தின் உண்மையான அர்த்தத்தையும் அதன் முக்கியத்துவத்தையும் சொல்லிக் கொடுக்க வேண்டும்.
நம்மிடம் இருக்கும் பரந்து விரிந்த தொழில்நுட்பங்களை தேசத்தின் வளர்ச்சிக்கு எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் என்பதை புரிய வையுங்கள். பிரிவினை பேசுதல் என்றுமே வளர்ச்சிக்கு வழிவகுக்காது என்பதை அவர்களுக்கு உணர்த்துங்கள். தமிழர்களாக நமது தனித்துவத்தை வெளிப்படுத்தும் அதே நேரத்தில் இந்தியர்களாக ஒன்றுபட்டு நிற்போம். கண்முன்னே அழிந்து கொண்டிருக்கும் நம் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் எல்லாவற்றுக்கும் மேலாக நம் பாரம்பரிய விவசாயத்தையும் மீட்டெடுக்க இந்த குடியரசு தின நன்னாளில் உறுதி ஏற்போம். நன்றி, வணக்கம்.
நிகழ்வுகள் குறித்தான உங்கள் கருத்துக்களை அனுப்ப வேண்டிய முகவரி: நிகழ்வுகள், Captain TV, தபால் பெட்டி எண் 5, வானகரம், சென்னை 95. மின்னஞ்சல் news@captainmedia.in.